Mi Wankhede மைதானத்தில் முதன் முறையாக அதாவது 200 ரன்னை சேஸ் பண்ணி நம்ம தல தோனி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காங்க. ஓவரால் CSK team management ஓகேவா. இந்த நிலையில் வெற்றிக்கு பிறகு ருதுராஜ் கெய்க்வாட் நமக்கு தெரியாத சில சீக்ரெட்டை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காருங்க. அதாவது பாஸ்ட் 2 மேட்ச் பதிரனா விளையாடவே இல்லையா, அவர் வந்துட்டு ஃபிட்டு தான், அதாவது விளையாட வைப்பமேனு நம்ம இவர் சொல்லியிருக்காருங்க ருதுராஜ் கெய்க்வாட். அவர் தானே கேப்டன், தோனி கிட்ட மென்ஷன் பண்ணியிருக்காராமா. ஆனால் பொறுமையாரு, நேரம் வரும்போது உனக்கு புரியும்னு சொன்னார். எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியலை, என்னையா அந்த மனுஷன் பண்ணுறான் பண்ணுறான் பண்ணுறான்னு. பட் ஆண் சிங்கம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அது வேட்டையை ஆடாதுங்க அவ்வளோ சீக்கிரம். ஆனால் வேட்டையாடுச்சுன்னா அந்த வேட்டை மிஸ்ஸே ஆகாதாமா. அந்த மாதிரி தான் பத்ரனாவை அவர் பொறுமை காத்ததே மும்பையை வந்துட்டு அவங்க சொந்த மண்ணில் சோழியை முடிக்க தான். கரெக்டான நேரத்தில் அவனை நான் யூஸ் பண்ணுவேன்னு தோனி சொல்லிக்கிட்டே இருந்தார். அது இப்படி யூஸ் பண்ணி அந்த 24 பந்தில் மும்பை அப்படியே நுறுக்கிட்டார். உண்மையிலே தோனி தோனி தான், எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் தான். அவர் அன்னைக்கு சொன்னது புரியலை, பட் மும்பை வெற்றிக்கு பிறகு தான் எங்களுக்கு தோனி ஏன் பத்ரனாவை வெயிட் பண்ண வச்சார்னு எங்களுக்கு இப்போ புரிஞ்சது என்றும், தோனி தோனி தான் என்றும் மேன்மக்கள் மேன்மக்கள் தான், அவர் கேப்டன்சி தான் எங்களுக்கு இப்படி ஒரு வெற்றியை எங்களுக்கு தேடி தந்திருக்கு என்றும் நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் பேசினார் பாருங்க. உண்மையிலேயே பத்ரனாவை 2 மேட்ச் வெயிட் பண்ண வச்சு அடிச்சு தூக்குனார் பாருங்க. எங்கே இவன் கரெக்டாக வருவான்னு வான்கடே சொந்த மைதானத்தில் இதுவரை நம்ம சேசிங்கில் வின் பண்ணதே இல்லைங்க. பட் முதன் முறையாக பத்ரனாவை இறக்கி கரெக்டான நேரத்தில் அந்த ஆண் சிங்கத்தை வேட்டையாட வச்சிருக்காரு. மும்பை டீமோட மொத்த சரித்திரத்தை வந்துட்டு பிரேக் பண்ணார் என்றே சொல்லாங்க. ஹிட்மேன் போராடினாரு, தலைவனுக்கு சல்யூட் பண்ணிடலாங்க, தனித்து போராடினாரு. பட் அவருக்கு எந்த ஒரு வில் சப்போர்ட்டுமே பண்ணல. Will support பண்ணலன்னு சொல்ல முடியாதுங்க. தோனியோட அந்த சிந்தனை தான், அதிபுத்திசாலித்தனம் தான் அவங்கள வந்துட்டு வீழ்த்தி விட்டது என்றே சொல்லலாம். ஏன்னா பத்ரனாவோட அந்த 4 ஓவரை கட் பண்ணிங்கன்னா அவங்க 16 ஓவர்லேயே வின் பண்ணியிருப்பாங்க சிஎஸ்கே. ஓகேவா? கரெக்டாக அவனை எங்கே இறக்கணுமோ அங்கே இறக்கி மும்பை டீமை வந்துட்டு இறங்கி செஞ்சிட்டாரு. இதன் மூலம் வந்துட்டு அதாவது பிளே ஆஃபை விட்டே வெளியேறிட்டாங்க என்றே சொல்லாங்க மும்பை. ஏன்னா அப்படி ஒரு தோல்வியை வந்துட்டு சந்திச்சிருக்காங்க. நெட் ரன் ரேட்டும் அவங்களுக்கு குறைஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட 7வது பிளேஸ்க்கு போயிட்டாங்கன்னு வைங்களேன். ஆல்ரெடி கேகேஆர், ஆர்ஆர், சிஎஸ்கே வந்துட்டு 3 ஸ்லாட்டை வந்துட்டு புக் பண்ணிட்டாங்க என்றே சொல்லாங்க. பிளே ஆஃபை உறுதி பண்ணிட்டாங்க, குவாலிஃபைடு தான். கடைசியில் எஸ்ஆர்ஹெச் இருக்காங்க, இவங்க இருக்காங்க, எல்எஸ்ஜி இருக்காங்க, ஜிடி இருக்காங்க. இவங்களை ஓவர்டேக் பண்ணி மும்பை வர முடியுமா? அது ஒரு மிகப்பெரிய கிரிட்டிக்கல் தான். இந்த ஐசி வார்டு கொண்டு வந்தது தோனி சந்திச்ச அந்த 4 பால் தாங்க. உண்மையிலே ஹாட்ரிக் சிக்ஸர் 42 வயதில் தலை தண்டர் அடிச்சாரு பாருங்க, சட்டார் படார் படார் சடான்னு சும்மா கதறிட்டாங்க என்றே சொல்லலாம் MI team and MI fans என்றே சொல்லலாம். நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், ஹர்திக் பாண்டியா ஒய்ஃபே வந்துட்டு தோனி ஃபேன்ஸாக தான் இருப்பாங்க போல். ஹர்திக் பாண்டியா ஓவரில் ஹாட்ரிக் சிக்ஸர் அடிச்சார் பார்த்தீங்களா தலை தோனி, அவங்க தாங்க வேற லெவலில் எந்திரிச்சு செலிப்ரேட் பண்ணாங்க என்றே சொல்லலாம். ஹர்திக் பாண்டியாவுக்கு ஈயே ஆடலை, ஹர்திக் பாண்டியாவோட மனைவி. ஓகேவா? பட் இந்த வெற்றிக்கு ஒரு முழுக்க முழுக்க காரணம் நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் என்ன சொல்லியிருக்காருன்னா, அணியில் வந்துட்டு சீனியர் பிளேயர்கள் தீபக் சஹார் இருக்காங்க, ஜடேஜா இருக்காங்க. பட் இவங்கெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு எனக்கு கேப்டன்சி கொடுத்தாரு பார்த்தீங்களா. அப்பயே எனக்கு புரிஞ்சு போச்சு என்னோட திறமை வந்துட்டு வேற லெவலில் உயர்ந்திருக்கு.
தோனி வந்துட்டு என்னை கேப்டன் ஆக்குறாருன்னா டெஃபினட்டாக வந்துட்டு சாதாரணமாக ஆக்க மாட்டார். அவர் கொடுத்த இந்த நம்பிக்கை தான் என்னால் முக்கியமான மேட்ச்சில் பிரதானமாக விளையாட முடிந்தது. இதற்கு மிகப்பெரிய காரணம் வந்துட்டு தோனியோட அந்த நம்பிக்கை தான், என் மேலே வச்ச நம்பிக்கை தான் வான்கடே மைதானத்தில் எம்ஐக்கு எதிராக மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்ய முடிந்தது என்றும் நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் வந்துட்டு வேற லெவலில் மென்ஷன் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. அவரே சொல்லியிருக்காருங்க, பத்ரனா இல்லைன்னா நாங்கள் மேட்சை விட்டுருப்போம். அதே மாதிரி தோனி கடைசியில் அந்த 4 பந்தில் 3 சிக்ஸர் விளாசினார் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட மும்பை 200 ரன்னு நெருக்கிட்டாங்க. அந்த கடைசி அந்த தோனி அடித்த 20 ரன் தாங்க வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய இம்பார்ட்டனாக அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தோனி இல்லைன்னா அதாவது சிஎஸ்கே டீமே இல்லை என்றும் ஃபைனலாக வந்துட்டு நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் மென்ஷன் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது.